ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ககன் நட்சத்திராவோட பர்த்டே பார்ட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பூமிக்கு நம்ம ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் ஷாப் போகிறாங்க. அப்போ நம்ம பூமிக்கே ஃபோனை போட்டு என்ன கிஃப்ட் வேணும்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வீட்டோட லேண்ட்லைன் ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போது அபூர்வா தான் அந்த கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ ககன் வந்து அபூர்வா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் யார் பேசுகிறா, பூமி கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்ல. அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, ககன் நீலாம் எதுக்கு எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ககன் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணதுக்கே நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்களே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு நான் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அபூர்வா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீ எப்படி இங்கே வருவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நட்சத்திரா தான் என்னைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே அபூர்வாக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. ஃபோனை அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம பூமி வந்து அந்த லேண்ட்லைன் மொபைலில் பேசுகிறாங்க. அப்போ ககன் தான் பூமி கிட்ட பேசுகிறாங்க. பூமி உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, எனக்கு கிஃப்டெல்லாம் எதுவும் தேவையில்லை, நீ இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னா நீ என்கிட்ட I love you சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட பூமி சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, நீ மட்டும் இங்கே வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அபூர்வா ககன் இங்கே வரப்போகிறத தெரிஞ்சுக்கிட்டு நட்சத்திரா ரூமுக்கு தான் போகிறாங்க. நட்சத்திரா நீ எதுக்காக ககனை இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, பாத்தியா அபூர்வா நான் சொன்னது கரெக்டாக இருக்கா, நான் தான் சொன்னேனே நட்சத்திரா வந்து ககனை லவ் பண்ணுறா, அதனால தான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அபூர்வா சொல்கிறாங்க, நீங்கள் வேற சித்தி கம்முனுறீங்க, நான் நட்சத்திராட்ட கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திராட்ட கேட்குறாங்க. அதுக்கு நட்சத்திரா சொல்கிறாங்க, ஆமாம் நான் ககனை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே அபூர்வாவும் அபூர்வாவோட சித்தியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறத பூமி வந்து கேட்டுடுறாங்க. பூமி கேட்கறத தெரிஞ்ச நட்சத்திரா வந்து இப்போதைக்கு பூமி முன்னாடி நம்ம எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா கிட்ட சொல்றாங்க, அம்மா நீங்க சும்மா சும்மா இப்படி கேட்டுட்டு இருக்காதீங்க, நான் தான் சொல்றேன்ல, ககன் ககன் என்னைய ரவுடிங்க கிட்ட இருந்தெல்லாம் காப்பாத்தினா அந்த ஒரு மரியாதைக்காக தான் அவனை பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணேன், அதுக்காக எதுக்கு ஆள் ஆளுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்திட்டு அங்க இருந்து போயிடுறாங்க நட்சத்திரா. இதை கேட்டதுமே அபூர்வாவோட சித்தி சொல்றாங்க, அபூர்வா எனக்கு என்னமோ உன் பொண்ணு மேல சந்தேகமா இருக்கு, அவ ககனை விரும்புறா போல, அதனாலதான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அபூர்வா சொல்றாங்க, இது மட்டும் சந்திராக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிடுமே, நான் இப்போ என்ன பண்ணுவேன், ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க சித்தி அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அவங்க சித்தி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, என்ன அபூர்வா எப்பவுமே நீ தானே பிளான் போடுவ, நீ என்னன்னா இப்போ என்கிட்டயே பிளானை கேட்டேன்னா நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ககனை வந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வர விடாம நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து வரவங்களெல்லாம் இன்வைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ககன் வந்து அப்படியே வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கனால யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ககன் மாதிரியே தெரியுது.
அதனால அவங்க ரொம்பவே குழம்பி போயிருப்பாங்க. அப்போ உண்மையான ககன் வரப்ப நம்ம அபூர்வா வந்து ரோஸ் எல்லாம் கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்றாங்க. அப்போ அபூர்வாவோட சித்திக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சித்தி இவ லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ககனை உள்ள அமுச்சு விட்டுட்டு அபூர்வா கிட்ட கேட்குறாங்க, என்ன அபூர்வா உனக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா, இப்போ போறானே அவன் தான் ககன், அவனுக்கு போயிட்டு ரோஸ் எல்லாம் கொடுத்துட்டு வாங்கன்னு இன்வைட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அபூர்வா சொல்றாங்க, எனக்கு என்னன்னே தெரியல சித்தி, யாரை பார்த்தாலும் எனக்கு ககன் மாதிரி இருந்தது, அதனால தான் நான் வந்து உண்மையான ககன் வந்தப்ப கூட எனக்கு அவன் தான் ககனா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை, இப்படியெல்லாம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து பயங்கர டென்ஷன்ல ஓடி போறாங்க. அங்க போயிட்டு ககன் கிட்ட சொல்றாங்க, உன்னை யாருடா உள்ள கூப்பிட்டா, நீ வெளியில போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, நீங்க தானே என்னைய பூவெல்லாம் கொடுத்து welcome பண்ணீங்க, இப்ப நீங்களே வெளியே போக சொன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நட்சத்திரா வந்துடுறாங்க. நட்சத்திரா ககனை பார்த்துட்டு ககன் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி ககனை பார்த்து பேச, இதை பார்த்து அபூர்வா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இவளை எப்பதான் நம்ம திருத்த போறோம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அப்பதான் நம்ம பூமி வராங்க. பூமியை பார்த்து ககன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன பூமி நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நான் வந்துட்டேன் பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி வந்து ககன் மேல செம கோவத்துல இருக்காங்க. நான் தான் உன்னை இங்க வர வேணாம்னு சொன்னல, எதுக்காக வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ககன் சொல்றாங்க, நான் உன்னைய பாக்குறதுக்காக தான் பூமி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமி சொல்றாங்க, இங்க பாரு ககன், நீ நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போ அப்படின்னு சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, நான் பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே நட்சத்திரா வராங்க. நட்சத்திரா வந்து ககனை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா ககன் வந்து பூமிக்காக தான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனை அட்டன் பண்றதுக்காக வந்திருக்காங்க. பூமி வந்து அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னதான் நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் என்னைய பார்க்கறதுக்காக தான் நீ வந்திருக்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பூமி வந்து அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ நட்சத்திரா வந்து ககன் கூட பேசுறதை பார்த்தா அபூர்வா அபூர்வோட சித்தி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. என்ன இவ ககன் கிட்ட ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்கா, உன் பொண்ணு பண்றது சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டா அபூர்வா சொல்றாங்க, இவங்க அப்பா மட்டும் பார்த்தாருன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க சித்தி சொல்றாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அபூர்வா, நான் வந்து இதை எப்படியாவது சமாளிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ககன் கிட்ட போய் சொல்றாங்க, தம்பி நீங்க எதுக்காக இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து சொல்றாங்க, என்ன நீங்களே இன்வைட் பண்ணீங்க, இப்போ நீங்களே போக சொன்னீங்கன்னா நான் எப்படி போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நட்சத்திரா சொல்றாங்க, இங்க பாருங்க, இவர் நான் இன்வைட் பண்ணி தான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு, யாரு இவரை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம ககன் வந்து பூமியை தேடி தான் போறாங்க. பூமியை தேடி போகும்போது பூமியோட ரூமுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ககன் வந்து பூமி கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் சந்திரா வந்து பூமியை கூப்பிடுறதுக்காக பூமியோட ரூமுக்கு வருவாங்க. கதவை தட்டு தட்டுன்னு தட்டுவாங்க. அப்போ பூமி வந்து சொல்லுவாங்க, இங்க பாரு ககன், நீ இப்போ என் ரூம்ல இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அப்பா என்ன நினைப்பாரு, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, நான் அங்கிள் கிட்ட பேசுறேன், இதுலயே நீ பயப்படுற, நான் அங்கிள் கிட்ட பேசி பூமியை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு இங்க இருந்து கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பூமி சொல்லுவாங்க, நீ நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, இப்போ நீ மட்டும் என் ரூம்ல இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா என்னை அவ்வளோதான் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து பயங்கரமா பதட்டத்துல இருக்காங்க. அப்பதான் சந்திரா வந்து கதவை பயங்கரமா திட்டுறாங்க. அப்போ நம்ம பூமி வந்து கதவை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ககனும் பின்னாடியே வருவாரு. அப்போ கரெக்டா சந்திரா வந்து கதவை திறப்பாங்க.
அப்போ பார்த்தா நம்ம பூமியும் ககனும் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு என்னது இது பூமி இந்த ரூமில் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து போயிடுவாங்க. இந்த சைடு கிருஷ்ணா வந்து பூமியை தேடி வருவாங்க. பூமி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆச்சு எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அங்கே போனால் நட்சத்திரா வந்து கேக் வெட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நம்ம நட்சத்திரா வந்து பல கற்பனையில் இருப்பாங்க. ககன் வந்து நம்மளுக்கு கேக்கை ஊட்டி விட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பாங்க. அப்போ அபூர்வா சொல்லுவாங்க, கேக் கட் பண்ணு நட்சத்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம நட்சத்திராவும் கேக் கட் பண்ணலான்னு போவாங்க. அப்போ கரெக்டாக கரண்ட் போயிடும். அப்போ அபூர்வா சொல்லுவாங்க, என்னது இது கேக் கட் பண்ணுற நேரத்தில் இப்படி கரண்ட் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போது நம்ம ககன் வந்து அந்த கேக்கில் கொஞ்சம் எடுத்து நம்ம பூமிக்கு ஊட்டி விட்டுருவாங்க. இந்த பக்கம் செரி வந்து அந்த கேக்கை எடுத்து நட்சத்திராவுக்கு ஊட்டி விட்டுருவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கரண்ட் வந்தோடனே நம்ம நட்சத்திரா வந்து கேக் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அபூர்வா கேட்பாங்க, என்ன நட்சத்திரா கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க, யார் உனக்கு கேக்கை ஊட்டி விட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நட்சத்திரா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருவாங்க. கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நட்சத்திரா கிட்ட வந்து சந்திரா கேட்பாங்க, நட்சத்திரா நீ ஏதோ என்கிட்ட ஒரு கிஃப்ட் கேட்கணும்னு சொன்னியே, அது என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நட்சத்திரா சொல்லுவாங்க, அது வந்துப்பா நான் உங்ககிட்ட நான் ஒரு கிஃப்ட் கேட்பேன், நீங்கள் அதை இல்லைன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அபூர்வா அபூர்வாவோட சித்தி ரெண்டு பேருமே பயந்துட்டு இருப்பாங்க. ஒருவேளை இவ ககனை தான் கேட்க போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி பயத்தில் இருப்பாங்க. அப்போது நட்சத்திரா வந்து டக்குன்னு சந்திரா கிட்ட சொல்லிடுவாங்க, நான் ககனை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ககனை நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க. அபூர்வாக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடும். என்ன நட்சத்திரா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கேட்குறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்லுவாங்க, எதுக்கு அபூர்வா என் பொண்ணை போட்டு திட்டிட்டு இருக்க, அவள் பர்த்டே ஃபங்க்ஷன் அதுவுமா நல்ல விஷயம் தான் கேட்டிருக்கா, ககன் வந்து ரொம்பவே நல்லவன் தான், அவள் ஆசைப்பட்ட மாதிரியே ககனுக்கே நட்சத்திராவை கல்யாணம் பண்ணி வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பூமி வந்து இதை கேட்டனுமே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ நட்சத்திரா வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பாங்க. அப்போது ககனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னது இது, ஏன் நட்சத்திரா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு பூமியை தேடி போவாங்க. பூமி வந்து அங்கே ஓரமாக நின்று அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போது ககன் வந்து பூமியை கட்டி பிடிச்சி அழுவாங்க. பூமி, எனக்கு ஒன்றை தவிர வேற யாருமே தேவை கிடையாது, எனக்கு மனைவியாக வரணும்னா அது நீ மட்டும்தான். நட்சத்திரா உங்கள் அப்பா கிட்ட என்ன வேணாலும் கேட்கட்டும், ஆனால் அதுக்கு நான் எப்பயுமே ஒத்துக்க மாட்டேன், என் மனசில் ஒருத்தி இருக்கா, அது வேற யாரும் இல்லை, பூமி நீ மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவார். இதெல்லாம் கேட்டுட்டு பூமிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அங்கேருந்து அழுதுகிட்டே போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ககன் வந்து பூமியை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.